The latest news reports a significant shooting incident in Upper City area.
உண்மையை உரைக்கும் உன்னத குரல் Ceylon Mirror இன்றைய செய்திகள்.
வணக்கம். உண்மையின் எதிரொலி இது உங்கள் Ceylon Mirror செய்திகள். செய்திகளை தருவது நாங்கள், முடிவுகளை எடுப்பது நீங்கள் என்று எமக்கு கிடைத்த செய்திகளை பார்க்கலாம். தமிழ் தேசிய பேரவையின் யாழ்ப்பாண மாவட்ட வேட்பாளர்கள் அறிமுகம் நேற்று நடைபெற்றது. யாழ் இளங்கலைஞர் மன்றத்தில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் Gajendrakumar பொன்னம்பலம் எம்பி தலைமையில் நேற்று மாலை மூன்று மணிக்கு வேட்பாளர்கள் அறிமுக நிகழ்வு ஆரம்பமானது. இதில் தமிழ் தேசிய பேரவையில் அங்கத்துவம் வகிக்கும் கட்சிகளின் தலைவர்கள், செயலாளர்கள், உறுப்பினர்கள் மற்றும் யாழ் மாவட்ட வேட்பாளர்கள், ஆதரவாளர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். அழைப்பு வந்தும் மோடியை Duglus சந்திக்காதமை ஏன்? பாரத பிரதமர் நரேந்திர மோடியை சந்திப்பதற்கான அழைப்பு எமது கட்சியின் செயலாளர் நாயகம் Duglus தேவானந்தாவுக்கு விடுக்கப்பட்ட போதிலும் யாழ்ப்பாணத்தில் இருந்து சென்று சந்திப்பதற்கு கால அவகாசம் போதாமையினால் குறித்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொள்ள முடியவில்லை. இவ்வாறு ஈழமக்கள் ஜனநாயக கட்சியின் ஊடக செயலாளர் பன்னீர்செல்வம் ஸ்ரீகாந்த் தெரிவித்தார். இருந்தும் எல்லை தாண்டும் இந்திய கடற்றொழிலாளர் தொடர்பான எமது வலியுறுத்தல்கள் பாரத பிரதமரிடம் ஏனைய தரப்பினரால் முன்வைக்கப்பட்டமை மகிழ்ச்சி அளிக்கின்றது என்றும் ஸ்ரீகாந்த் குறிப்பிட்டார். பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் இலங்கை வருகையின் போது ஏனைய பல தமிழ் அரசியல் தரப்பினர் அவரை சந்தித்திருந்தனர். யாழ் ஊடக அமையத்தில் நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் ஊடகவியலாளர்கள் கருத்து கேட்டபோதே ஸ்ரீகாந்த் மேற்கண்டவாறு கூறினார். இஸ்ரேலுக்கு எதிராக ஸ்டிக்கர் ஒட்டிய குற்றத்தில் கைது செய்யப்பட்டு மேலதிக விசாரணைகளுக்காக பயங்கரவாத தடுப்பு சட்டத்தில் தடுத்து வைக்கப்பட்ட முகமது Rushti விடுதலை செய்யப்பட்டுள்ளார். கொழும்பில் கடந்த இருபத்தி இரண்டாம் திகதி வணிக வர்த்தக வளாகத்தில் கைது செய்யப்பட்ட Rushti பயங்கரவாத தடுப்பு பிரிவினர் அத்தனகல்ல நீதிமன்றத்தில் நேற்று திங்கட்கிழமை ஆஜர்படுத்திய நிலையில் Rushti நேற்று விடுதலை செய்யப்பட்டார். வடக்கு ஆளுநருடன் பிரதி அமைச்சர் பல விடயங்கள் குறித்து கலந்தாய்வு. வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகனுக்கும் கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சியாண்மை அபிவிருத்தி பிரதி அமைச்சர் சத்துரங்க அபயசிங்கவுக்கும் இடையிலான சந்திப்பு ஆளுநர் செயலகத்தில் நேற்று இடம்பெற்றது. இதன்போது பல்வேறு விடயங்கள் ஆராயப்பட்டன. சிறு தொழில் முயற்சியாளர்களுக்கு பொருத்தமான காணிகளை அடையாளப்படுத்தி வழங்குமாறு பிரதி அமைச்சர் ஆளுநரிடம் கோரிக்கை முன்வைத்தார். அத்துடன் வடக்கு மாகாணத்தில் மாணவர்களின் கல்வித்தரம் மற்றும் தொழிற்கற்கைகளை நோக்கிய மாணவர்களின் ஆர்வம் தொடர்பாகவும் பிரதி அமைச்சர் கேட்டறிந்து கொண்டார். மேலும் நெல் கொள்வனவுக்கான வங்கிகளின் கடன் வசதிகளை அதிகரிப்பு தொடர்பாக ஆளுநர் முன்வைத்த கோரிக்கையை ஏற்றுக்கொண்ட பிரதி அமைச்சர் அது தொடர்பில் விரிவாக ஆராய்வதாகவும் குறிப்பிட்டார். விவசாய மற்றும் கடல் உணவுகளின் உற்பத்திகளை பெறுமதி சேர் உற்பத்தி பொருட்களாக மாற்றுவதற்கான தொழிற்சாலைகள் அமைக்கப்பட வேண்டியதன் அவசியத்தை ஆளுநர் வலியுறுத்தினார். அதனை பிரதி அமைச்சர் ஏற்றுக்கொண்டதுடன் எதிர்காலத்தில் தமது அமைச்சினூடான வேலை திட்டங்களை வடக்கில் விரிவாக முன்னெடுப்போம் என்றும் அவர் ஆளுநரிடம் உறுதியளித்தார். கொழும்பு மாநகர சபை உள்ளிட்ட சில உள்ளூராட்சி சபை தேர்தல் நடவடிக்கைகளை இடைநிறுத்தி மேன்முறையீட்டு நீதிமன்றம் நேற்று திங்கட்கிழமை இடைக்கால தடை உத்தரவு பிறப்பித்தது. மனுவை எதிர்வரும் மே மாதம் பதினாறாம் திகதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் எனவும் மேன்முறையீட்டு நீதிமன்றம் உத்தரவிட்டது. உள்ளூராட்சி சபை தேர்தலுக்காக தாக்கல் செய்யப்பட்ட வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டமைக்கு எதிராக மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் ரிட் மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டிருந்தன. இந்த மனு நேற்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த மனுக்கள் மீதான எதிர்ப்புகளை மே மாதம் ஐந்தாம் திகதிக்கு முன்னர் தாக்கல் செய்ய முடியும் எனவும் மேன்முறையீட்டு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த நிலையில் மே ஆறாம் திகதி உள்ளூராட்சி சபை தேர்தல் இடம்பெறும் என்று தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. ரோயல் கல்லூரிக்கு புதிய அதிபர் நியமனம். கொழும்பு ரோயல் கல்லூரியின் அதிபராக அதுல விஜயவர்தன நியமிக்கப்பட்டுள்ளார். இவர் இதற்கு முன்னர் பல கல்லூரிகளில் அதிபராக பணியாற்றியுள்ளார். வெளியானது இலங்கையின் சனத்தொகை எண்ணிக்கை. வடக்கு மாகாணத்தில் குறைந்தளவு சனத்தொகை. தொகை மதிப்பு மற்றும் புள்ளி விவர திணைக்களத்தால் நடத்தப்பட்ட குடிசன மற்றும் வீட்டு வசதிகள் தொகை மதிப்பு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அறிக்கை நேற்றைய தினமான திங்கட்கிழமை ஜனாதிபதி அலுவலகத்தில் ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்கவிடம் கையளிக்கப்பட்டது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான குடிசன மற்றும் வீட்டு வசதிகள் தொகை மதிப்பு கணக்கெடுப்பின்படி இலங்கையின் மொத்த சனத்தொகை இரண்டு கோடியே பதினேழு லட்சத்து அறுபத்து மூவாயிரத்து நூற்று எழுபது ஆகும். இறுதியாக இரண்டாயிரத்து பன்னிரண்டாம் ஆண்டு நடத்தப்பட்ட சனத்தொகை கணக்கெடுப்புடன் ஒப்பிடுகையில் சனத்தொகை பதினான்கு லட்சம் அதிகரித்து காணப்படுகின்றது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு அக்டோபர் மாதம் முதல் ஆரம்பமாகிய பதினைந்தாவது தேசிய சனத்தொகை கணக்கெடுப்பு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இரண்டாவது வாரம் நிறைவு செய்யப்பட்டது. சனத்தொகை தொடர்ந்து அதிகரித்து வந்தாலும் சனத்தொகை வளர்ச்சியில் மந்தநிலை காணப்படுகின்றது. மேல் மாகாணம் அதிக சனத்தொகை கொண்ட மாகாணமாக உள்ளது. அங்கு மொத்த சனத்தொகையில் இருபத்தி எட்டு தசம் ஒரு சதவீதம் பேர் வசிக்கின்றனர். அதேவேளை ஐந்து தசம் மூன்று சதவீதம் பேருடன் வடக்கு மாகாணம் குறைந்தளவான சனத்தொகையினை கொண்ட மாகாணமாக உள்ளது. இருபத்தி நான்கு லட்சத்து முப்பத்து மூவாயிரத்து அறுநூற்று எண்பத்து ஐந்து பேருடன் கம்பஹா மாவட்டம் சனத்தொகையில் முதலிடம் பிடித்துள்ளது. அதனைத் தொடர்ந்து இருபத்து மூன்று லட்சத்து எழுபத்து நான்காயிரத்து நானூற்று அறுபத்து ஒரு பேருடன் கொழும்பு மாவட்டம் அதிகளவான சனத்தொகையை கொண்டுள்ளது. குருநாகல், கண்டி, களுத்துறை, ரத்னபுரி மற்றும் காலி ஆகிய மாவட்டங்களில் தலா பத்து லட்சத்துக்கும் அதிகமானவர்கள் காணப்படுகின்றனர். மறுபுறம் வடக்கு மாகாணத்தில் முல்லைத்தீவு மாவட்டத்தில் ஒரு லட்சத்து இருபத்தி இரண்டாயிரத்து ஐநூற்று நாற்பத்தி இரண்டு பேரும், மன்னார் மாவட்டத்தில் ஒரு லட்சத்து இருபத்து மூவாயிரத்து அறுநூற்று எழுபத்து நான்கு பேரும், கிளிநொச்சி மாவட்டத்தில் ஒரு லட்சத்து முப்பத்து ஆறாயிரத்து நானூற்று முப்பத்து நான்கு பேரும், வவுனியா மாவட்டத்தில் ஒரு லட்சத்து எழுபத்து இரண்டாயிரத்து இருநூற்று ஐம்பத்து ஏழு பேரும் மிக குறைந்தளவான சனத்தொகை கொண்ட மாவட்டங்களாக தொடர்ந்து காணப்படுகின்றன. முல்லைத்தீவு மாவட்டம் இரண்டு தசம் இருபத்து மூன்று சதவீத ஆண்டு வளர்ச்சி விகிதத்தில் மிக உயர்ந்த இடத்தை பிடித்துள்ளது. அதேவேளை வவுனியா சைபர் தசம் சைபர் ஒரு சதவீதத்துடன் மிக குறைந்த இடத்தை பிடித்துள்ளது. கொழும்பு மாவட்டம் ஒரு சதுர கிலோமீட்டருக்கு மூவாயிரத்து ஐநூற்று நாற்பத்தி ஒன்பது பேருடன் அதிக சனத்தொகை அடர்த்தியை கொண்டுள்ளது. அதேவேளை முல்லைத்தீவு மாவட்டத்தில் ஒரு சதுர கிலோமீட்டருக்கு ஐம்பது நபர்கள் வசிக்கின்றார்கள். இன்று என் வாழ்வில் வரலாற்று சிறப்புமிக்க நாள் என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் மற்றும் பொருளாதார நிபுணர் டாக்டர் Harsha டி சில்வா தெரிவித்துள்ளார். தம்புள்ளையில் ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க மற்றும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி ஆகியோர் இணைந்து திறந்து வைத்த காலநிலை கட்டுப்படுத்தப்பட்ட சேமிப்பு கிடங்கு வளாகம் தனது வாழ்வின் வரலாற்று திருப்புமுனை என்று அவர் தனது முகநூல் பக்கத்தில் குறிப்பிட்டுள்ளார். நல்லாட்சி அரசாங்க காலத்தில் தான் ஆரம்பித்து பிரபாஸ்வர என்று பெயரிட்ட இந்த திட்டம் இவ்வாறு நிறைவடைந்து நாட்டுக்கு அர்ப்பணிக்கப்படுவது ஒரு நாடாக கிடைத்த வெற்றி என்று அவர் கூறியுள்ளார். நல்லாட்சி அரசாங்க காலத்தில் ஆரம்பிக்கப்பட்ட பிரபாஸ்வர திட்டத்திற்கு பிந்தைய அரசாங்கங்கள் போதிய கவனம் செலுத்தவில்லை என்றும் தற்போதைய ஜனாதிபதி அது குறித்து கவனம் செலுத்தியது மகிழ்ச்சி அளிக்கின்றது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த திட்டத்தின் நீண்டகால திட்டமிடல் அப்படியே தொடர அரசாங்கத்திற்கு முடியட்டும் என்றும் அவர் வாழ்த்தியுள்ளார். இது திறக்கப்பட்டது ஒரு நாடாக கிடைத்த வெற்றி என்றும் அவர் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளார். தாங்கள் இதற்கான வணிக திட்டத்தையும் தயாரித்திருந்ததாகவும் நல்லாட்சி அரசாங்கம் தோல்வியடைந்ததால் இந்த திட்டத்தை முடிக்க முடியவில்லை என்றும் அவர் கூறியுள்ளார். தற்போதைய அரசாங்கம் தாங்கள் உருவாக்கிய வணிக திட்டத்தை பயன்படுத்தும் என்று நம்புவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். விவசாயிகள் தங்கள் காய்கறிகள் மற்றும் பழங்களை தேவைப்படும் போது சேமித்து நிர்வகிப்பதற்காக ஐந்தாயிரம் மெட்ரிக் டன் கொள்ளளவு கொண்ட நாட்டின் முதல் காலநிலை கட்டுப்படுத்தப்பட்ட விவசாய சேமிப்பு கிடங்காக இதை ஆரம்பித்ததாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதன் கட்டுமான பணிகளை ஆரம்பிக்க அன்றைய தினம் இலங்கையின் இந்திய உயர்ஸ்தானிகர் தரஞ்சித் சிங் சாந்துவும் கலந்து கொண்டதாகவும் இந்திய அரசாங்கத்தின் நிதியுதவியுடன் கட்டப்பட்ட இந்த திட்டத்திற்கு பிரபாஸ்வர விவசாய வாழ்வின் புதிய திருப்பம் என்று பெயரிட்டதாகவும் அவர் கூறியுள்ளார். இந்த குளிர்சாதன கிடங்கு வெவ்வேறு வெப்பநிலை மற்றும் ஈரப்பத அளவுகளை கொண்ட ஆறு பிரிவுகளை கொண்டது என்றும் அறுவடை காலத்தில் விவசாயிகள் தங்கள் விளைச்சலை மிக குறைந்த விலையில் சேமிக்க வாய்ப்பு வழங்க திட்டமிட்டிருந்ததாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த குளிர்சாதன கிடங்கு கட்டுமானத்தில்தான் பொருளாதார சீர்திருத்த மற்றும் பொது வழங்கல் அமைச்சராக பங்கேற்றதை நினைவு கூர்ந்த அவர், விவசாயிகள் அறுவடை காலத்தில் அதிக விளைச்சலை யானைகளுக்கு கூட வீசும் நிலைக்கு தீர்வு காண நீண்ட காலமாக விரும்பியதாகவும் இரண்டாயிரத்து இரண்டாம் ஆண்டு முதல் இதற்காக ஆர்வமாக இருந்ததாகவும் குறிப்பிட்டுள்ளார். இந்த திட்டத்திற்கு பிறகு மத்திய மாகாணத்தில் கெப்பட்டிபொல, வடக்கு மாகாணத்தில் யாழ்ப்பாணம் மற்றும் தென் மாகாணத்தில் அம்பிலிப்பிட்டிய ஆகிய இடங்களிலும் இதே போன்ற விவசாய சேமிப்பு கிடங்குகளை பிரபாஸ்வர திட்டத்தின் மூலம் கட்ட திட்டமிட்டிருந்ததாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் பாலஸ்தீன செய்தியாளர் ஒருவர் கொல்லப்பட்டதாக மருத்துவ உதவியாளர்களும் உள்ளூர் செய்தியாளர் ஊழியர் அணியினரும் தெரிவித்துள்ளனர். தெற்கு காசாவில் உள்ளூர் செய்தியாளர்கள் பயன்படுத்திய கூடாரம் இஸ்ரேலிய ஆகாயப்படை தாக்குதலுக்கு உள்ளானதாக தெரிவிக்கப்பட்டது. மக்கள் கூடாரத்தில் மூண்ட தீயை மக்கள் அணைக்க முயன்றது காணொளியில் காணப்பட்டது. அந்த கூடாரம் திங்கட்கிழமை காலை கான்யூனிஸ் நகரில் உள்ள நாசர் மருத்துவமனை வளாகத்தில் இருந்தது. அந்த காணொளியை ராய்டர்ஸ் செய்தி நிறுவனம் சரிபார்த்தது. செய்தியாளர் ஒருவர் தீப்பிடித்து எரிந்தது போலவும் வேறொருவர் அவரை காப்பாற்ற முயன்றது போலும் காட்டும் படங்கள் இணையத்தில் பலரால் பகிரப்பட்டன. காசாவில் இஸ்ரேல் மேற்கொண்டுள்ள இராணுவ நடவடிக்கையில் இருநூற்று பத்திற்கும் அதிகமான செய்தியாளர்கள் கொல்லப்பட்டுவிட்டனர். இலங்கைக்கு ஜிஎஸ்பி பிளஸும் இல்லாமல் போகும், அரசுக்கு Harsha டி சில்வா எம்பி எச்சரிக்கை. சுவர்களை உடைத்து பாலங்களை அமைத்தவர்களுக்கு அமெரிக்காவால் தடை விதிக்கப்படவில்லை, மாறாக பாலங்களை உடைத்து சுவர்களை அமைத்தவர்களுக்கு தடை இருக்கின்றது. இதன் மூலம் நாம் பாடத்தை கற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்றார் Harsha டி சில்வா. அமெரிக்காவினால் கதவுகள் அடைக்கப்படும் போது ஐரோப்பிய ஒன்றியத்தின் கதவுகள் திறக்கப்படும் என்று எவராவது எண்ணினால் அது முற்றிலும் தவறாகும். ஐரோப்பிய நாடாளுமன்றத்தால் கொண்டுவரப்படவுள்ள புதிய சட்டத்துடன் புதிய ஜிஎஸ்பி பிளஸ் வரவுள்ளது. அதற்கமைய தற்போது ஜிஎஸ்பி பிளஸ் கிடைக்கப்பெறும் சுமார் ஆறு நாடுகள் அதனை இழக்க நேரிடும். இவ்வாறு ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கலாநிதி Harsha டி சில்வா தெரிவித்தார். கொழும்பிலுள்ள எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்த அவர் மேலும் குறிப்பிடுகையில், இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் விஜயம் மற்றும் இந்தியாவுடன் செய்து கொள்ளப்பட்ட ஒப்பந்தங்கள் தொடர்பில் அடுத்த நாடாளுமன்ற அமர்வுகளில் கேள்வி எழுப்ப எதிர்பார்க்கின்றோம். கைச்சாத்திடப்பட்ட ஒப்பந்தங்கள் தொடர்பில் தெரிந்து கொள்வதற்கான உரிமை சகலருக்கும் உள்ளது. இந்திய பரவலாக்கத்தை கடுமையாக எதிர்த்த குழு ஒன்று இன்று இந்திய பிரதமருக்கு பிரம்மாண்ட வரவேற்பளித்து அவருக்கு இலங்கையில் வழங்கப்படும் அதிஉயர் கௌரவ நாமத்தையும் வழங்கியிருக்கின்றமை உண்மையில் மகிழ்ச்சி அளிக்கின்றது. இலங்கைக்கு மிக அருகிலுள்ள பாரிய பொருளாதார சக்தி இந்தியாவாகும். தென்னிந்தியாவின் தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, தெலுங்கானா மற்றும் ஆந்திரா ஆகிய மாநிலங்கள் அடுத்த தசாப்தத்தில் உலகில் மிக வேகமாக அபிவிருத்தி அடையும் வலயமாக அமையும். இவற்றின் இந்த துரித அபிவிருத்தியில் பயன்பெறுவதற்கு எமக்கு சிறந்த வாய்ப்பு இருக்கின்றது. எவ்வாறு இருப்பினும் அதற்கான முன்னெடுப்புகளுக்கு தமது சிந்தனையை மாற்றிக்கொள்ள வேண்டும். இந்த அரசு ஆட்சி அமைத்ததில் இருந்து சுவர்களை உடைத்து பாலங்களை அமைக்குமாறு நான் தொடர்ச்சியாக வலியுறுத்தி வருகின்றேன். அவ்வாறு சுவர்களை உடைத்து பாலங்களை அமைத்தவர்களுக்கு அமெரிக்காவால் தடை விதிக்கப்படவில்லை. மாறாக பாலங்களை உடைத்து சுவர்களை அமைத்தவர்களுக்கு தடை இருக்கின்றது. இதன் மூலம் நாம் பாடத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். வருடாந்தம் உலக வங்கி மற்றும் சர்வதேச நாணய நிதியத்துடனான பேச்சுவார்த்தைகளுக்கு அரசு குழு ஒன்று செல்வது வழமையாகும். இதன்போது அமெரிக்காவின் வரி குறித்து பேசப்பட போகின்றதா என்பது எமக்கு தெரியாது. நாணய நிதியத்தில் இருப்பதால் எமக்கு நிவாரணம் வழங்குமாறு கோரினால் அதனை ஏற்கக்கூடியவரல்ல டொனால்ட் ட்ரம்ப். வியட்நாம் ட்ரம்பிடம் முன்மொழிந்துள்ளதை போன்று அசாதாரணமான வாய்ப்பொன்றை வழங்கினால் வரி குறைப்பு குறித்து சிந்திக்க முடியும் என்று அமெரிக்கா கூறுகின்றது. அவ்வாறெனில் அந்த அசாதாரணமான வாய்ப்பு என்ன என்பது குறித்து அரசும் வெளிநாட்டு அலுவல்கள் அமைச்சும் தீர்மானிக்க வேண்டும். இன்றைய செய்திகள் இத்தோடு முடிவுக்கு வருகின்றன. நாளைய செய்திகளோடு சந்திப்போம். அதுவரை பாதுகாப்பாக இருங்கள். நன்றி, வணக்கம்.
Beyond the headlines, inside the truth, your source for unbiased news.
Ceylon Mirror.